Hi friends, welcome to channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில், அதாவது லெவன்த்து வரலாறு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க எதிர்ப்புகள் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா யூனிட் செவனில், அதாவது இந்தியன் நேஷனல் மூமெண்ட், அதில் பார்த்தீங்கன்னா அடங்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் மூமெண்ட், இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும் நம்ம சிலபஸில். அந்த டாப்பிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்கால எதிர்ப்புகள் அப்படின்னு டாபிக் அடங்கும். இந்த இந்த தொடக்கால எதிர்ப்புகள் பற்றி இந்த லெசன் பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்தில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டென்த்துலேயும் இருக்குது, யூனிட் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த யூனிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்கால எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்தில் இருக்குது, யூனிட் சிக்ஸாக இருக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் நம்ம எதுக்கு இந்த லெசன் முக்கியமாக பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்கால எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீட்டெயில்டாக இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், அதாவது வேலூர் புரட்சி, பெரும் புரட்சி, இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் தான் அடங்கும் அடங்கும். பாளையக்காரர், இந்த போர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லெசனில் தான் அடங்கும். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. ஓகே, நம்ம எப்பயும் போல் டெஸ்ட் எப்படி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கு ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அமெரிக்கா சுதந்திரத்துக்கு பிறகு பிரான்ஸ் அமெரிக்காவுடன் நட்பு உடன்படிக்கை எந்த ஆண்டு செய்து கொண்டது? எப்படின்னா பாருங்கள், அமெரிக்கா சுதந்திரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் அமெரிக்காவோட பார்த்தீங்கன்னா நட்பு உடன்படிக்கை எந்த ஆண்டு செய்து கொண்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூ எழுநூற்றி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அதான். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு தான் ஆன்சர். இந்த வருஷம் தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சுதந்திரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட நட்புறவு கொண்டிருக்கும். ஓகே, அந்த நட்புறவு பிரான்ஸ் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட நட்புறவு கொண்டது பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கு பிடிக்காம அந்த பிரிட்டன் பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட போ ஒரு போருக்கு ரெடி ஆவாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் பிரான்ஸ் கூட போரை அறிவிச்சிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பண்ணலாம். செகண்ட் கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க, சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் முதல் ஆங்கிலேய மராத்திய போருக்கு பின் ஆங்கிலேயருடன் சால்பை உடன்படிக்கை செய்து கொண்ட மராத்தியர் ஆங்கிலேயர்களை ஆதரித்தார்கள் அப்படின்றதான் கூற்று. எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் முதல் ஆங்கிலேய மராத்திய போருக்கு பின் ஆங்கிலேயருடன் சால்பை உடன்படிக்கை செய்து கொண்ட மராத்தியர் ஆங்கிலேயரை ஆதரித்தார்கள் அப்படின்றதான் கூற்று. ஓகே, கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், இந்த சால்பை உடன்படிக்கை எந்த வருஷம் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா முதல் ஆங்கிலேய மராத்திய போருக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முதல் ஆங்கிலேய மராத்திய போர் எப்போ நடைபெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா முதல் ஆங்கிலேய மராத்திய போர் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, எப்போ நடைபெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வருஷம் தான் மாறி இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின், தேர்டு கொஸ்டின், விஸ்வநாத நாயக்கர் எத்தனை பாளையங்களை அமைத்தார் எப்படின்னு பாருங்கள். இந்த பாளையக்காரர் முறை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்வநாத நாயக்கர். ஓகே, இந்த விஸ்வநாத நாயக்கர் பார்த்தீங்கன்னா எத்தனை பாளையங்களை தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அமைத்தார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், எழுபது, எழுபத்தி ரெண்டு பாளையங்கள், எழுபத்தி நாலு பாளையங்கள், எழுபத்தி ஆறு பாளையங்கள். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எழுபத்தி ரெண்டு பாளையங்களை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பார். தமிழ் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பாளையங்களை கொண்டு வந்திருப்பார். இந்த பாளையக்காரர் முறை பார்த்தீங்கன்னா எப்போது ஸ்டார்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் பார்த்தீங்கன்னா வாராங்களை சேர்ந்த எப்படின்னா பார்த்தீங்கன்னா வாராங்களை சேர்ந்த காகதிய அரசு தான் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த வா பாளையக்காரர் முறை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். ஃபோர்த்து கொஸ்டின், பாளையக்காரர் முறை எந்த ஆண்டு தோன்றியதாகும்? எப்படின்னா பாருங்கள், பாளையக்காரர் முறை எந்த ஆண்டு தோன்றியது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி இருபது, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐ முப்பது. இந்த யார் பார்த்தீங்கன்னா காகதிய அரசு, வாரங்களை சேர்ந்த காகதிய அரசு தான் பார்த்தீங்கன்னா இந்த பாளையக்காரர் முறையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, தமிழ்நாட்டில் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வநாத நாயக்கர். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின், யூசப் கான் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? எப்படின்னு பாருங்கள், யூசப் கான் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா யூசப் கான் எப்படின்னா பார்த்தீங்கன்னா துரோக குட் குறிப்பிட்டாங்க, துரோகம் ஆங்கிலேயர் பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு மேற்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு பார்த்தீங்கன்னா தூக்கில தூக்கிலிடப்பட்டிருப்பார். எதுக்காகனு பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிவிக்காமல் பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களோட பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டதுனால பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலப்பட்டிருப்பார். இவரோட இந்த யூசப் கான கானோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதநாயகம். யூசப் கானின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மருதநாயகம். நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே அடுத்த கொஸ்டின் பாருலாம். ஆறாவது கொஸ்டின், வேலுநாச்சியார் தன் கணவரின் இறப்புக்கு பின்னர் எந்த ஆண்டு சிவகங்கையை மீட்டார்? ஆறாவது கொஸ்டின் பாருங்க, வேலுநாச்சியார் தன் கணவரின் இறப்புக்கு பின்னர் எந்த ஆண்டு தூக்கு சாரி சிவகங்கையை மீட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அவரோட தன்னோட கணவரோட இறப்புக்கு பின்னாடி சிவகங்கை மீட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது எண்பதில் யாரோட உதவியாளர்னு பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர் மற்றும் கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலி. இந்த ஹைதர் அலி இவங்க ரெண்டு பேரும் உதவியால் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கையை மீட்டிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏழாவது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க, சரியா தவறா? ஓகே, கூற்று பாருங்கள். சின்ன மருது நாச்சியாரின் படைத்தளபதியாக நியமிக்கப்பட்டார். சின்ன மருது நாச்சியாரின் படைத்தளபதியாக நியமிக்கப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், சின்ன மருது பார்த்தீங்கன்னா நாச்சியாரோட படைத்தளபதினு சொல்லியிருக்காங்க. ஆனால் சின்ன மருது பார்த்தீங்கன்னா நாச்சியாரோட ஆலோசகர், நாச்சியாருக்கு ஆலோசகராக பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்டிருப்பார். ஆலோசகர். பெரிய மருது தான் பார்த்தீங்கன்னா படைத்தளபதியாக இருப்பார். பெரிய மருது தான் பார்த்தீங்கன்னா நாச்சியாரின் படைத்தளபதி. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், எந்த ஆண்டு கட்டபொம்மன் பிறந்தார்? எப்படின்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேலுநாச்சியார் பாளையக்காரர் முறை, பாளையக்காரர் அதே பாளையக்காரர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த லட்சணம் தான் அடங்கும். இந்த ஓகே, பாளையக்காரரில் ஒருத்தவர் தான் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன். அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்றதான் கேள்வி. எட்டாவது கொஸ்டின், பால் எந்த ஆண்டு கட்டபொம்மன் பிறந்தார் அப்படின்றதான் கேள்வி.
ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுல தான் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் பிறந்திருப்பார். கட்டபொம்மன் பிறந்த எங்கே பிறந்தார் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியில். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ஒன்பதாவது கொஸ்டின். திப்பு சுல்தான் ஆட்சியில் மைசூரில் ஒரு பக்கோடா எந்த எந்த ரூபாய்க்கு சமமாக இருந்தது? எப்படின்னா பாருங்கள், திப்பு சுல்தான் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மைசூரின் ஒரு பக்கோடா பார்த்தீங்கன்னா எந்த ரூபாய்க்கு சமமாக மேற்கொள்ளப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், இரண்டு ரூபாய், இரண்டரை ரூபாய், மூன்று ரூபாய், மூன்றரை ரூபாய். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்றரை ரூபாய். எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கோடா அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூன்றரை ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சமமாக இருந்திருக்கு. திப்பு சுல்தான் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா மைசூரில் ஒரு பக்கோடான்றது பார்த்தீங்கன்னா மூன்றரை ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சமமாக இருந்திருக்கு. இதே பார்த்தீங்கன்னா வராகன் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயநகர ப பேரரசில் பார்த்தீங்கன்னா வராகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதை பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு பக்கோடா அப்படின்றத வராகன் அப்படின்ற விஜயநகர பேரரசில் சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின். எங்கு கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா எங்கே பிறந்தார், எந்த வருஷம் பிறந்தார், எங்கே தூக்கிலிடப்பட்டார், அதில் பார்த்தீங்கன்னா விஜய் அந்த சாரி கட்டபொம்மன் காலத்தில் எந்தெந்த போர்கள் யார் யாருக்கு சண்டை மேற்கொள்ளப்பட்டது, யார் யார் போர் மேற்கொள்ளப்பட்டார் அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்கே தூக்கிலிடப்பட்டார், எங்கே கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், நாகலாபுரம், திருப்பத்தூர், கயத்தாறு, இவற்றில் எதுவும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கயத்தாறு. கயத்தாறு தான் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டிருப்பார். கயத்தாறு தான் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டிருப்பார். ஓகே, இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா இந்த கட்ட கயத்தாறுன்ற இடம் இருக்குது. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது எப்பயும் பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது அக்டோபர் பதினாறு. அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது அக்டோபர் பதினாறில் தான் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் பார்த்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. நாகலாபுரம்ன்ற அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த சிவசுப்பிரமணியன். யார் பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியன் யார் பார்த்தீங்கன்னா அம கட்டபொம்மனோட அமைச்சர். அவர் பார்த்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டிருப்பார். கட் கட்டபொம்மன் அமைச்சர் பார்த்தீங்கன்னா நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, திருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டிருப்பார். திருப்பத்தூரில் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டிருப்பார்கள். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, ஒவ்வொருத்தவங்களும் எங்கே தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ஓகே, பதினோராவது கொஸ்டின். தீரன் சின்னமலையின் இறுதிப்போர் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? எப்படி பாருங்கள், தீரன் சின்னமலையின் இறுதிப்போர் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஓகே, ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி இரண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து. ஓகே, ஆன்சர் பார்த்தாங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து. ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தில் தான் பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா கடைசியாக அவரோட இறுதி போராக இருந்திருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் பார்த்தீங்கன்னா இவரோட இறுதி போராக இருந்திருக்கும். இந்த போரில் பார்த்தீங்கன்னா இவரோட யார் தீரன் சின்னமலையோட சமயக்காரர்கள் சமயக்காரரோட ஒரு துரோகம்னால தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா இலக்கு இந்த இதனால் தூக்கிலப்பட்டிருப்பார். சமயக்காரர் தீரன் சின்னமலையின் சமயக்காரர் தான் பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணி இவர் பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில் தூக்கிலப்பட்டிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி கோட்டையில் சங்ககிரி கோட்டையில் பார்த்தீங்கன்னா தூக்கிலப்பட்டிருப்பார். நோட் பண்ணிங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் பார்த்தீங்கன்னா இவரோட இறுதி போராக இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், வேலூர் புரட்சியின் முதல் எதிர்ப்பு எப்போது ஆரம்பித்தது? எப்படின்னு பாருங்கள். வேலூர் புரட்சியின் முதல் எதிர்ப்பு எப்போது ஆரம்பித்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு மே, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூன், ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஆகஸ்ட். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு மே மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலூர் புரட்சியின் முதல் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இப்போ எப்போதைக்கு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் நாலாம் ரெஜி ரெஜிமெண்ட் நாலாவது ரெஜிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படைப்பிரிவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தலைப்பாகை பார்த்தீங்கன்னா அணிய சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா தலைப்பாகை பார்த்தீங்கன்னா அணிய சொல்லியிருப்பாங்க. அந்த தலைப்பாகை அணிய மாட்டோம் அப்படின்னு சொன்னது தான் பார்த்தீங்கன்னா முதல் எதிர்ப்பாக இருந்திருக்கு வேலூர் புரட்சியில். நோட் பண்ணிங்க. ஓகே, வேலூர் புரட்சி எப்போது முதல் ஸ்டார்ட் ஆனது அப்படின்றது ரொம்ப முக்கியம். வேலூர் புரட்சி பார்த்தீங்கன்னா அந்த இது ஸ்டார்ட் ஆனது எப்போ அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஜூலை பத்து, ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதிமூணாவது கொஸ்டின். கூற்று கொடுத்துருக்காங்க. என்ன கூற்றுன்னு பாருங்கள். கூற்று சரியாக தவறா? சோட்டா நாக்பூர் ராஜா பல கிராமங்களை பழங்குடி இல்லாதவர்களுக்கு குத்தகைக்கு விட்டதை கோல் கிளர்ச்சிக்கு உடனடி காரணமாகும். எப்படின்னு பாருங்க. சோட்டா நாக்பூர் ராஜா பார்த்தீங்கன்னா பல கிராமங்கள் பார்த்தீங்கன்னா கிராமங்களை பழங்குடி இல்லாதவர்களுக்கு குத்தகைக்கு விட்டதை கோல் கிளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்ற கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கூற்று சரியாக தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பாருங்கள். இந்த ராஜா பார்த்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் பிளேட்டியோட ராஜா ராஜா பார்த்தீங்கன்னா பல கிராமங்களை பார்த்தீங்கன்னா பழங்குடி இல்லாதவங்களுக்கு குத்தகைக்கு விட்டதே பார்த்தீங்கன்னா கோல் குல கிளர்ச்சிக்கு கா உடனடி காரணமாக இருந்திருக்கு. இந்த கூற்று பார்த்தீங்கன்னா சரி. ஓகே, இந்த இந்த கோல் கிளர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோல் கிளர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படின்னு ஒரு குத்தகை சட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அப்படின்னு ஒரு குத்தகை சட்டம் இந்த ஒரு இது போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பழங்குடி இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட இடத்துல அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு சட்டம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இந்த சட்டத்தின் மூலம் என்ன சட்டம் பார்த்தீங்கன்னா சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். அந்த சட்டத்தின் பெயர். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பழங்குடி இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அனுமதி இல்லை அப்படின்றதான் இருக்குது. அந்த சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கும். அந்த சட்டத்தின் மூலம் பழங்குடி இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லை. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினாலாவது கொஸ்டின், நீல் சிலையை எந்த அமைச்சரவை அகற்றி அருங்காட்சியகத்தில் வைத்தது? நீல் சிலையை சிலையை எந்த அமைச்சரவை அகற்றி அருங்காட்சியகத்தில் வைத்தது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், காமராஜர், ராஜாஜி, அறிஞர் அண்ணா, இவற்றில் யாரும் இல்லை. நீல் சிலையை பார்த்தீங்கன்னா அகற்றி எந்த அமைச்சரவை பார்த்தீங்கன்னா அருங்காட்சியகத்தில் வைத்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் ராஜாஜி. ராஜாஜி அமைச்சரவை தான் பார்த்தீங்கன்னா இந்த நீல் சிலையை பார்த்தீங்கன்னா அகற்றி சென்னையில் இருக்க அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கோம். சென்னையில் இருக்க அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கோம். நோட் பண்ணிங்க. ஓகே, நோட் பண்ணிங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ராஜாஜி ராஜாஜியோட அமைச்சரவை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தொம்போது காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா அந்த நீல் சிலையை அகற்றி சென்னையில் இருக்க அருங்காட்சியகத்தில் வச்சிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினஞ்சாவது கொஸ்டின், திப்பு சுல்தான் எந்த பகுதியை கைப்பற்றியதால் மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் தொடங்கியது? எப்படின்னு பாருங்கள், திப்பு சுல்தான் எந்த பகுதியை கைப்பற்றியதால் மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் தொடங்கியது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், கள்ளிக்கோட்டை, குடகு, கொடுங்கலூர், திண்டுக்கல். எப்படின்னு பாருங்கள், கள்ளிக்கோட்டை, குடகு, கொடுங்கலூர், திண்டுக்கல். ஓகே, ஆன்சர் பார்த்தாங்கன்னா அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொடுங்கலூர். கொடுங்கலூர் பகுதியை கைப்பற்றியதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரே ஸ்டார்ட் ஆயிருக்கும். திப்பு சுல்தான் பார்த்தீங்கன்னா கொடுங்கலூர் அப்படின்ற பகுதியை கைப்பற்றியதுனால பார்த்தீங்கன்னா மூன்றாம் மை மைசூர் ஆங்கிலேய மைசூர் போரே ஸ்டார்ட் ஆயிருக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த மூன்றாவது மை ஆங்கிலேய மைசூர் போர் எப்போ நடந்துச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து சாரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரையும் இந்த மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்றிருக்கும். தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரையும். ஓகே, நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்கோம். பதினஞ்சு கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பதினஞ்சு கொஸ்டின் சொல்லியிருக்கோம். பதினஞ்சு கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கும் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, தமிழுக்கும் மேக்ஸ் தனியாக பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தனியாக போயிட்டுருக்கு. அதேமாதிரி ஜிகேக்கு தனியாக போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கும் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.